வணக்கம். இன்றைக்கு திருவிவிலியத்தில் காணப்படுகின்ற இரண்டு பிரிவுகளில் ஒன்றானது முதல் ஏற்பாடு. இந்த முதல் ஏற்பாடில் வருகின்ற முதல் ஐந்து நூல்களும் ஐநூல் என்று சொல்லப்படுகிறது. இந்த ஐநூலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஐநூல் என்பது தொடக்க நூல், விடுதலை பயணம், லேவியர், எண்ணிக்கை, இணைச்சட்டம் ஆகிய ஐந்து நூல்களை உள்ளடக்கியது. இந்த ஐநூல்கள் ஐநூல், தோரா, பஞ்சாகமம், திருச்சட்டம், மோசேயின் சட்டம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த ஐநூல்களில் இருக்கக்கூடிய விடயங்கள் என்ன? இந்த ஐநூலில் காணப்படுகின்ற விடயங்கள் என்னன்னு சொல்லி பார்த்தால், உலகத்தினுடைய ஆரம்பம், மனிதனுடைய மனித படைப்பு, இந்த மனிதனுடைய வீழ்ச்சி, மனிதனுக்கு இறைவன் கொடுத்த வாக்குறுதி, இவர்களுடைய பாவத்திலிருந்து விழுந்து இறைவனோடு உடைத்து கொண்ட அந்த இறை உறவிற்குள் மீண்டும் அவர்கள் உள்வாங்கப்படுவதற்காக அவர்களுக்கு இறைவன் கொடுத்த மீட்பின் வாக்குறுதி, இந்த மீட்பின் வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்காக இறைவன் வகுத்த மீட்பின் திட்டம், மீட்பு திட்டம், மீட்பு வரலாறு. இந்த மீட்பு வரலாற்றில் ஆரம்ப கர்த்தாக்களாக இறைவனால் அழைக்கப்பட்ட குலமுதுவர்கள், இந்த குலமுதுவர்கள் ஊடாக இறைவன் தன்னுடைய பராமரிப்பையும் அன்பையும் பாதுகாப்பையும் வெளிப்படுத்திய தருணங்கள். இந்த இஸ்ராயேல் மக்கள் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபினுடைய வழித்தோன்றல்களாக காணப்படுகிற இஸ்ராயேல் மக்கள் எகிப்து நாட்டில் அடிமைகளாக அவர்கள் வதைக்கப்பட்ட பொழுது அந்த அடிமைத்தனத்திலிருந்து அவர்களை விடுவித்து கொண்டு வருவதற்காக இறைவன் அனுப்பிய மோசே, மோசேயின் வரலாறு. மோசே இந்த மக்களை பார்வோனுடைய அடிமைத்தனத்திலிருந்து விடுவித்து பாஸ்கா உணவுக்கு பின்னராக அவர்கள் எகிப்து நாட்டிலிருந்து புறப்பட்டு செங்கடலை கடந்து பாலைவனத்தில் நாற்பது ஆண்டுகள் அவர்கள் வழி நடந்து அந்த வழிநடத்தலின் பொழுது அவர்கள் அனுபவித்த இறை பராமரிப்பு, பசித்த பொழுது மன்னாவும் காடை இறைச்சியும் கிடைக்க, தாகமெடுத்த பொழுது மாரா மாஷா மெரிபாவில் அவர்களுக்கு குடிக்க நீர் கிடைக்க, இன்னுமாக பல்வேறுபட்ட இறைவனுடைய பராமரிப்பை அனுபவித்து சீனாய் மலையில் வந்த பொழுது அவர்களுக்கு என்று சட்டங்கள் இறைவனால் வகுத்து கொடுக்கப்பட்ட பத்து கட்டளைகள், இறைவன் முதல் முதலாக ஒரு சமூகத்தோடு செய்து கொள்கின்ற உடன்படிக்கையாக அந்த பத்து கட்டளைகளை அவர்களுக்கு மோசையூடாக வழங்கி வைப்பதும், அதன் பிறகு அவர்கள் இந்த பாலைவனத்தை நடந்து சென்று அவர்களுடைய வாக்களிக்கப்பட்ட பூமிக்கு வருவதும், அங்கு அவர்கள் இறைவனால் வாக்களிக்கப்பட்ட அவர்களுக்கென்று வாக்களிக்கப்பட்ட அந்த கானான் பிரதேசத்தில் அவர்கள் குடியேறுவது போன்ற கதைகள், நிகழ்வுகள் இந்த ஐநூலில் கூறப்படுகிறது. அவை இந்த ஐநூலில் தொடக்க நூலில் முதல் பனிரெண்டு பதினோரு அதிகாரங்கள், முதல் பதினோரு அதிகாரங்களில் அங்கு கூறப்படுகிற கதைகள் கற்பனை கதைகளாக, புனைக்கதைகளாக, புராண கதைகளை தழுவியதாக விஷயங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இவற்றை பற்றி நாம் ஆராய வேண்டிய அவசியமில்லை. ஆனால் அங்கு கூறப்படுகிற இறையியல் கருத்துக்களை நாங்கள் உற்று நோக்க வேண்டும். இறைவனுடைய வல்லமையை, உலக படைப்பனைத்துக்கும் இறைவனே காரணகர்த்தாவாக இருக்கிறார் என்பதை, இறைவன் அன்புள்ள தந்தையாக, இரக்கமுள்ள தந்தையாக, நம்மை பாதுகாக்கும் தந்தையாக இருக்கின்றார் என்ற உண்மையை அறிந்து கொள்ளவும், எங்களுடைய மன தூய்மையும் கீழ்ப்படிவினாலேயும் இறைவனோடு கூட நாங்கள் நடக்க முடியும், இறைவனை முகமுகமாக நாங்கள் நாங்கள் எங்களுடைய தூய்மைத்தனத்துக்குள் காண முடியும் என்ற விடயங்கள் எங்களுக்கு கூறப்படுவதை இந்த ஐநூலில் நாங்கள் காணலாம். திருவிவிலியத்தில் இந்த ஐநூல் முக்கியமானது.